அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம், உத்தியோகம் இவை அனைத்திலையுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அனைத்து விஷயத்திலையுமே என்ன மாதிரியான அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், உங்களுடைய சொந்த ஊர் தொடர்பான நடவடிக்கைகள், காதல் உறவுகள், நிதி வளர்ச்சி மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய எதிரிகளை தோற்கடித்து வெற்றியை அடைய இந்த ஒரு காலம் உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறதுங்க. அதே மாதிரி கடந்த கால சிரமங்களை சமாளித்து தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்புகள் சாத்தியமாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் கடன்கள் அப்படி இல்லைன்னா சட்ட சிக்கல்களை சமாளிக்க இந்த ஒரு காலம் வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மற்றவர்களின் வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பதன் மூலமாக சமூகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்ப உறுப்பினர்களால் பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது கொஞ்சம் மனக்கவலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனால் எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. வாக்குவாதங்கள் எப்பொழுதுமே வேண்டாங்க. மேலும் சிரமங்கள் அப்படி இல்லைன்னா வீழ்ச்சிகளை தவிர்க்க உங்களுடைய தொழிலை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் மாற்றங்களால் திடீர் வீழ்ச்சிகளை சந்திக்க வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வளர்ச்சியை பெற மாற்றங்களை தவிர்த்து உங்களுடைய வழக்கமான செயல்பாடுகளை செய்ய பாருங்க. திடீர் நிதி இழப்புகளை தவிர்க்க உங்களுடைய அனைத்து வணிக முதலீட்டு திட்டங்களையும் ஒத்திவைக்க வேண்டியது அவசியமாகிறது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம்பெயர வாய்ப்புகள் இருக்கு. அவர்களில் சிலர் விடுதிகளில் தங்கி கல்வியை தொடரலாம். அவர்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் பள்ளி கல்லூரிகளில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு நீங்கள் காலத்திட்டங்கள் மிகவும் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய குடும்பம் காதல் உறவுகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா காதல் உறவுகளில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும். உங்களுடைய துணையுடன் உல்லாசமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் சுட்டி காட்டப்படுது. உங்களுடைய பங்குதாரர் மரியாதையையும் வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் காதல் உறவுல உறுதுணையாகவே இருப்பீங்க. இது உங்களுடைய துணையுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களை தனிமையை உணர அனுமதிக்க மாட்டாங்க. உறவு அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்களை ஒருவருக்கொருவர் தியாகம் செய்ய நீங்கள் இருவருமே தயாராக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது அன்பையும் பாசத்தையும் சற்று அதிகரித்து க கொடுக்குங்க. உங்களுடைய துணையின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. தனி நபர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய அன்புக்குரியவர்களிடம் வெளிப்படுத்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நம்பிக்கையையும் அளிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இது உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. காதலில் வெற்றி பெற நீங்கள் எல்லாவற்றையுமே எதிர் எதிர்த்து கொள்ள தயாராகவே இந்த மாதத்தில் நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா சிரமங்களையும் சமாளிப்பது அப்படிங்கிறதும் காதல் உறவு மூலமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிர்ஷ்டம் தொடர்பான நடவடிக்கைகள் மூலமாக நிதி வளர்ச்சியை உங்களால் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் பங்குகள் மற்றும் வர்த்தகத்தில் முதலீடு செய்ய முடியும். இது ஒரு பெரிய வருமானம் அப்படி இல்லைன்னா எதிர்பாராத நிதி வளர்ச்சியை வழங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை வெல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. இது உங்களுடைய சேமிப்பை மேம்படுத்த உதவும். வீடு, மனை அப்படி இல்லைன்னா சொத்துக்களை வாங்குறதன் மூலமாக உங்களுடைய செல்வத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மூதாதையர் சொத்துக்களை பெறவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வணிக முதலீடுகள் நிதி இழப்புகளை வழங்கக்கூடும். அதனால் உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு முதலீடுகளை செய்ய உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவை பெற பரிந்துரைக்கப்படுறீங்க. புதிய வளர்ச்சி பணிகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று. நிதி இழப்புகளை தவிர்க்க உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் வழக்கமான செயல்பாடுகளை செய்ய பாருங்க. லக்ஷ்மி தேவியை தவறாம வழிபடுங்க. அனைத்துமே நன்மையாகவே இருக்கும்.
அதே மாதிரி உத்தியோகம் அப்படின்னு வரும் பொழுது தொழிலில் திடீர் சிரமங்களையும் உத்தியோகத்தில் வீழ்ச்சிகளையும் கொண்டு வரக்கூடும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் இழப்புகளை தவிர்க்க உங்களுடைய அனைத்து செயல்களையுமே கவனித்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. மாற்றங்கள் தொழிலில் பெரும் சிரமங்களையும் வேலை இழப்புகளையும் கொண்டு வரலாம். இளைஞர்கள் மூலமாக உங்களுடைய பணி சூழலில் அவமதிப்பை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதனால சிரமங்களை தவிர்க்க அனைவருடனும் தொடர்பு கொள்ளும்போது கொஞ்சம் கவனமாக இருக்குமாறு பரிந்துரைக்கப்படுறீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து உங்களுடைய செயல்பாடுகளை அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டியது அவசியமாகிறதுங்க. நீங்கள் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதமானது வணிக முதலீடுகள் மூலமாக பெரிய நிதி இழப்புகள் ஏற்படலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய முதலீட்டு திட்டங்களை சற்று ஒத்தி வைக்க வேண்டியதும் அவசியமாகிறது. புதிய திட்டங்கள், வழக்கமான செயல்பாடுகளில் ஏ ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட போகிற நீங்கள் மாற்றங்களை செய்ய போகிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய வ வணிகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சியை பெற உங்களுக்கு பெரிதளவில் உதவாது. அதனால் எந்த ஒரு வ வளர்ச்சியை பெறுவதற்கும் உங்களுடைய வணிகத்திலையும் உங்களுடைய தொழில் வியாபாரத்திலையும் எவ்வித மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம். அதே மாதிரி வர்த்தகம் அப்படி இல்லைன்னா பங்குகள் உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாகவே இருக்கும். உங்களுடைய கடந்த கால முதலீடுகளுக்கு திடீர் மற்றும் எதிர்பாராத வருமானத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம் அப்படி இல்லைன்னா கண்கள் தொடர்பான உடல் நல பிரச்சனைகளில் இருந்து மீள வாய்ப்புகள் இருக்கு. அதனால் முழுமையான மீட்புக்காக இந்த பகுதியில் சிக்கல்களை நீங்கள் எதிர்கொண்டா நீங்கள் சிகிச்சைக்கு உடனே செல்லுங்க. இருந்தாலும் நரம்புகள் அப்படி இல்லைன்னா மார்பின் பாகங்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க நீங்கள் அவ்வப்போது பரிசோதனை செய்து மருத்துவரின் அறிவுறுத்தல்களையும் கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம் பெயர்வதற்கான வாய்ப்புகளை வழங்கும். உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாகவே இருக்கும். பள்ளி அப்படி இல்லைன்னா கல்லூரிகளில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்கள் தங்களுடைய வளர்ச்சிக்கு மிகவும் சாதகமான அப்படி இல்லைன்னா நீண்ட கால திட்டங்களை உருவாக்க அறிவுறுத்தப்படுறாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் பெற்றோரை பிரிந்து விடுதியில் தங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களின் உயர்கல்விக்காக வெளிநாடுகளுக்கு நீண்ட பயணங்கள் சென்று உங்களுடைய கனவுகளை நினைவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு அரசாங்கத்தின் உதவித்தொகை மூலமா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிதி உதவி பெறுவது அப்படிங்கிறதும் சாத்தியமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய உயர் படிப்புகளுக்கு வங்கி மூலமாக கடன் பெற வாய்ப்புகளும் இருக்குது. இது உங்களுக்கு திருப்தி தர வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த ஜூலை மாதமானது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். நிதி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவிற்கு சாத்தியமாக இருந்தாலும் பண விஷயத்தில் கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று.